हरिः ॐ। वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधु कर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव। भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः। यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः। स्वस्ति नः पूषा विश्ववेदाः। स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः। स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
ஜுஷ்டோ வாச்சோ பூயாசஞ்சுஷ்டோ வாச்சஸ்பதயே தேவி வாக் யத்வாச்சோ மதுமத்தஸ்மின் மாதா ஸ்வாஹா சரஸ்வத்யை. அன்னன்ன பரிச்சக்ஷீத தத்விரதம் ஆபோ வா அன்னம் ஜோதிரன்னாதம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் உணவு என்பது மிகவும் தேவையாக உள்ளதான ஒரு விஷயம். அன்னம் என்றால் நம்மால் எடுத்துக்கொள்ளப்படும் உணவு என்று அர்த்தம். அத்யதே திச்ச பூதானி. ஒவ்வொரு பிராணிக்கும் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கு தான் உயிர் வாழ்வதற்கு அன்னம் உணவு என்பது இன்றியமையாதது. அதேபோல் குடிப்பதற்கு ஜலம் என்பதும் இன்றியமையாததான ஒன்று. மூன்றாவது பிராணவாயு. எனவே உணவு, நீர், காற்று, ஜலம், அன்னம், ஜலம், காற்று, இந்த மூன்றும் இன்றியமையாததான வாழ்க்கைக்கு தேவையானவை. நம் முன்னோர்கள் வேத காலங்களில் பார்த்தோமேயானால் உணவே உட்கொள்ளாமல் வெளியில் இருக்கும் அந்த ஆக்சிஜன் பிராணவாயுவை மட்டுமே சுவாசித்துக் கொண்டு பல ஆண்டுகள் தவம் செய்தார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். தபசா தேவா தேவதாமக்ர ஆயன். ஆனால் இந்த காலத்தில் இது நடக்கக்கூடியதாக இல்லை. வேதமே ஒரு இடத்தில் ஜென்ரலாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு உயிரானது வெளியில் இருக்கிறது, உயிர் வெளியில் இருக்கிறது என்றால் உடலில் இல்லை என்று அர்த்தமில்லை. இவன் உயிர் உள்ளே தங்கி இவன் ஒழுங்காக வேலை செய்ய வேண்டுமேயானால் இதற்கு தேவையாக உள்ள ஒரு பொருள் வெளியே இருக்கிறது. பகிப்ராணோ வை மனுஷ்யஸ்தஸ்யாசனம் பிராணஹ. ஒரு மனிதன் உயிரோடு நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு அவ்வப்பொழுது தேவையான உணவு தேவை என்று பகிப்ராணோவை மனுஷ்யா, மனிதன் என்று சொன்னது ஒரு உதாரணத்திற்காக சொன்னால் எல்லா பிராணிகளுக்கும் உயிரானது பகிஹி, பகின வெளியிலேன்னு அர்த்தம். பாஹர் மர்ஜாவோ பகி, அங்கு உயிர் இருக்கிறது. எனவே உணவு என்பது உயிர் இருப்பதற்கு தேவை என்று ஆகிவிட்டது அல்லவா? இந்த உணவை நாம் எவ்வாறு உட்கொள்ள வேண்டும், எத்தனை முறை உட்கொள்ள வேண்டும் என்று பலருக்கு சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக பேசும் பொழுது வேதத்தில் இதை பற்றி சொல்கிறார்கள், மனுஷ்யாஹா திவாரம் அஸ்னீயுஹு, மனிதர்கள் எல்லோரும் 2 முறை உணவை உட்கொள்ள வேண்டும். பகலில் ஒரு முறை 11 11, அது வந்து டயங்கள் தான் அவா சொல்லலை. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற நிலைமையில எப்போ உணவு சாப்பிட்றோம்னு புரியாத குழந்தைகள் எல்லாம் சாப்பாடே இல்லாத அலையக்கூடிய நிலைமை கூட வந்திருக்கு. 2 முறை உணவு எடுத்துக்கொள்வது என்பது மனிதர்களுக்கும், மாடுகளுக்கெல்லாம் 3 முறை காலை மாலை இரவு என்று 3 வேளை என்றும் வேதமானது ஒரு இடத்தில் கூறுகிறது. மனுஷானாம் அசனம் திவாரம் என்று தர்மசாஸ்திரங்களும் கூறுகின்றன. எனவே 2 முறை அவரவர்களுக்கு தேவையாக உள்ளதான உணவு. இந்த உணவு என்று சொல்லும் பொழுதோ உபனிஷத்தில் தைத்திரியத்தில் ஒன்று சொல்லுகிறது, மனிதனுக்கு வாழ்வதற்கு இன்றியமையாததான பொருளில் உணவு இருப்பதால், அன்னம் என்று இருப்பதனால் அது எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் ஓஷதீபியோன்னம். உலகம் கிரியேஷன் சொல்லும் பொழுதோ ஆகாயம், வாயு, நெருப்பு, நீர், நிலம், பிறகு இதில் விளையக்கூடிய தானியங்களுக்கு ஓஷதிகள் என்று பெயர். ஓஷதி என்ற வார்த்தைக்கு மருந்து என்று ஒரு பொருள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்று திருவள்ளுவர் சொல்லும் பொழுதும் அவரவர்கள் தேவையான உணவை ஜரித்த பிறகு அளவுடன் சாப்பிட்டு வந்தார்களேயானால் வைத்தியர்களும் மருந்துகளும் தேவையில்லை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்று திருவள்ளுவர் வேத கருத்துக்களை அறவரியில் கூறுகிறார். எனவே அந்த உணவிலேயே நமக்கு தேவையாக உள்ளதான எல்லாம் இருக்கிறது.
அந்த உணவை நான் எவ்வாறு சமம் செய்து உண்ண வேண்டும் என்ற ஆராய்ச்சிகள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கின்றன. இந்த உணவுகள் தானியங்கள் மூலமாக வருகிறது. ஓஷதீபியோன்னம், இந்த எர்த்து என்பது பிருத்திவி உண்டான பிறகு அந்த பூமியிலிருந்து பற்பல விதமான தானியங்கள் எல்லாம் விளைகின்றன. முக்கியமாக அரிசி, கோதுமை எல்லாம் வைத்துக் கொள்ளுங்களேன், பருப்பு வகைகள் எல்லாமே தானியங்கள் என்று சொல்கிறோம். தன தானிய சமிருத்தி வஸ்துன்னு பெரியோர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். தானியங்கள் எல்லாம் வாங்க வேண்டுமேயானால் தனம் என்றதான செல்வம் வேண்டும். முன்காலத்தில் பண்டம் மாற்றுதல் மட்டுமே இருந்தது என்பது ஒரு காலம். இப்பொழுது பணத்தினால்தான் தானியங்களை வாங்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது அல்லவா? எனவே ஓஷதிகளிலிருந்து, இந்த ஓஷதி என்றால் மருந்து என்ற பொருளும் இருக்கிறது, உணவு என்ற பொருளும் இருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன உணர வேண்டும் என்றால், மருந்தை எவ்வாறு தேவைக்கு மேலாக சாப்பிடுவதில்லையோ அதுபோல் நாம் உணவையும் அவரவர்களுடைய உழைப்புக்கு தகுந்ததான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மேல் சாப்பிடுவது சரியல்ல. இதை ஆயுர்வேத சாஸ்திரம் என்றதான வைத்திய நூலானது மிகவும் விஸ்தாரமாக கூறுகிறது. வேதத்திலேயே ஒருவன் கிடைக்கிறது, அதுவும் மலிவாக கிடைக்கிறது, ஃப்ரீயாக கிடைக்கிறது என்பதற்காக மூக்கு பிடிக்க சாப்பிட்டானே ஆனால் அது ஒரு பாவச் செயல், தீய செயல் என்று வேதம் கருதுகிறது. அத்தியாசனாத தீபானாத் யச்ச உக்ராத் பிரதிகிரகாத் அப்படின்னு ஒரு மந்திரத்துல மகாநாராயண உபனிஷத்துல கிடைக்கிறது என்பதற்காக கிடைத்த பொழுதெல்லாம் சாப்பிடுபவன் என்பவன் பாவத்தை உண்கிறான். இதை டெவலப் பண்ணி சொல்லும் பொழுதோ உணவு என்பது உலகத்தில் யாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். அவரவர்கள் தேவைக்கு மேல் தான் உண்டு மற்றவர்களின் உணவில் தலையிடக்கூடாது. தலையிடுவது என்றால் பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடாது என்றதான நிலைமையும் வருகிறது. எனவே இந்த உணவினுடைய பெருமையை மற்றும் சொல்லும் பொழுதோ அன்னமயம் ஹி சோம்ய மனஹா, இது ஒரு பெரிய கருத்து ஆராய்ச்சி. நாம் உண்ணக்கூடிய உணவு அதனுடையதான தீய குணங்கள் நல்ல குணங்கள் எல்லாம் அதில் இருக்கக்கூடிய ஹெல்த்தை கெடுக்கிற குணங்கள் சிலவை, சிலவை அதில் அதன் மூலமாக தீய எண்ணங்களும் வளரலாம் என்பதான வேதம் கண்டுபிடிக்கிறது. சாந்தோக்கிய உபனிஷதம் என்றதான அரிய பெரிய நூலில் ஒரு மாணாக்கனுக்கு ஆன்ம தத்துவத்தை பற்றி பிரம்ம வித்தையை பற்றி ஒரு பெரியவர் உபதேசம் செய்கிறார். அப்பொழுதோ இந்த உடலில் இந்த உடல் வளருவதற்கு உணவு தேவை. அதே போல் அந்த உணவினுடைய முக்கியமான சில சார பாகங்கள் தான் மனமாக மாறுகிறது.
என்று ஒரு இடத்தில் கூறினார். மனதிற்கும் நாம் உண்ணும் உணவிற்கும் என்ன சம்பந்தம் என்று அந்த பையனுக்கு சந்தேகம் வந்து கேட்கிறான். பூய ஏவமா பகவான் விஜாபயது. பெரியவர் சொன்னது எனக்கு சந்தேகமா இருக்கு, மறுபடியும் விளக்கமாக சொல்லுங்கள், உணவிற்கும் மனதிற்கும் என்ன சம்பந்தம் என்று. உடனே அவர் என்ன செய்கிறார், அப்பா நீ என்னிடத்தில் இவ்வளவு வருடங்களாக கற்றதான கல்விகளை எல்லாம் எப்பொழுது கேட்டாலும் மனதில் ஞாபகம் வைத்துக் கொண்டு சொல்லுகிறாய். ஆனால் ஒன்று செய்ய வேண்டும், நீ இன்றிலிருந்து 15 நாட்கள் உண்ணவே கூடாது, வெறும் ஜலம் மட்டும் குடிக்கணும். குடிச்சன் வந்தேன்னா உயிர் போகாது, 16வது நாள் இங்க வாழ்ந்தார். இந்த மாதிரி டெஸ்ட் ஒருத்தர் சொன்னா இந்த காலத்து பையனா இருந்தானா வாத்தியாரே வேலையை பாருங்கம்மா. அந்த காலத்து மாணாக்கனா இருந்ததுனால அவன் அறிய வேண்டும் என்பதனால ஒரு எக்ஸ்பிரிமெண்ட். 15 நாள் பஞ்சதசாஹானி மாசா, அந்த பையன் 15 நாள் அப்படியே திடமான உணவு உட்கொள்ளவே இல்லை, ஜலத்தை மட்டும் சாப்பிட்டு இருந்தா ஆள் ஒரு 10 கிலோ குறைஞ்சு போச்சு. 16வது நாள் வந்த உடனே இந்த ஆசிரியர் என்ன பண்ணார், நீ ஒரு இடத்தில் மந்திரங்களை சொல்ல வேண்டும். ஓபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதீன் என்று ஒரு இடத்தை சொல்லி மேற்கொண்டு சொல்லுன்னார். இவனுக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை, ஒரு வார்த்தை கூட மேற்கொண்டு சொல்லலை. பையனா முன்னாடி எதை கேட்டாலும் கனவுல சொன்னதான பையன். உடனே வாத்தியார் என்ன பண்ணார், தன் வீட்டிலேயே தன் மனைவியிடம் சொல்லி இவனுக்கு உணவு படைக்க வேண்டும் என்று சொல்லி சாப்பிட்ட உடனே எதை கேட்டாலும் கட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். உடனே ஒரு உதாரணம் சொல்லி அங்கு வேதம் விளக்குகிறது. என்ன அழகு தெரியுமா? ஒரு நெருப்பு தணல் இருக்கிறது, லிக்கோக்கரி, நெய்வேலி லிக்கோ தணல். அது கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருந்தேங்க, ஆனால் கொஞ்சம் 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 அது குறைஞ்சு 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 ஒரு நெருப்பு பொரிய அளவில் வந்துவிடும். சில நேரத்தில் நெருப்பின் குணம் என்ன? தன்னிடத்தில் வருவதையெல்லாம் எரித்து அதை தான் உட்கொண்டு வளருவது என்பது. ஆனால் அதற்கு தேவையாக உள்ள ஃபியூயல், அதாவது வண்டிகளுக்கு ஃபியூயல்னு சொல்லுவோம், அதற்கு தேவையாக உள்ள ஆகாரம் வராத பொழுதோ அந்த நெருப்பானது ஒளியையும் கொடுப்பதில்லை, ஒரு உஷ்ணத்தையும் கொடுப்பதில்லை. அதுபோல் உன் மனம் என்றதான ஒரு நெருப்பு போன்றதான அறிவு சக்தியானது, சக்தியோடு கூடின ஒரு புலனானது, உணவுகளின் சாராம்சங்கள் எல்லாம் அன்றன்று போய் மனதில் சேர்ந்ததனால் நினைவாற்றல் என்பது இருந்து கொண்டே இருந்தது. எனவே அந்த நினைவாற்றல் 15 நாள் சாப்பிட்டல் என்ன ஒன்று, ஒவ்வொரு இன்றைய தினம் கூட பெரிய நர்வஸ் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இந்த பிரெயின்ல பல நர்வுகளுக்கு பல உணவுகள் போய் சேர்றது. அதனாலதான் இப்ப கூட வேடிக்கையா பார்த்தீங்கன்னா உங்க பையன் கணக்குல ரொம்ப டல்லா, இந்த டேப்லெட் போட்டுங்கோங்கிறான். ஆனா போட்டுண்டா வருமா வராதா வேற விஷயம்.
அதில் ஏதோ ஒரு சத்தையானது இருந்து அது உணவாக அங்கு போய் சேர்ந்தால் மெமரியை கொடுக்கிறது என்று இன்றும் ஒத்துக்கொள்கிறோம். எனவே இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, உணவை நாம் அளவோடு சாப்பிடுவதோடு கூட அதில் சுத்தம் சுகாதாரம் என்று சொல்லக்கூடியதான மற்றவைகளையும் சேர்த்து அந்த உணவினுடையதான ஒரு பயனாக நம் புத்தி வேலை செய்வதனால் தீய உணவுகளையோ கெடுதலான ஒரு உணவுகளையோ நாம் உட்கொள்ளாமல் இருப்பது என்பது ரொம்பவும் தேவை. மன தூய்மை வர வேண்டுமேயானால் நாம் உட்கொள்ளும் உணவில் தூய்மை என்பது இரண்டு விதம். வெளிதின்சாக வரக்கூடிய தூய்மைகள் ஒன்று, இயற்கையாகவே சில பொருள்களுக்கு சில கெட்ட குணங்களை கொடுக்கும் சக்தி இருக்கிறது என்பது அது ஆயுர்வேத சாஸ்திரம். எனவே ஒரு மனிதன் வாழ வேண்டுமேயானால் தேவையற்றதான பொருள்களை விலக்கி உணவையும் அளவோடு சாப்பிட்டு நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பது வேதத்தின் கருத்து.
सहना भवतु सहनौ भुनक्तु सह।